பொதுவாக அறிவிப்பாளர் ஹதீஸ் அறிவிப்பாளர்களில் பொய்யர் புனைந்து கூறக்கூடியவர்கள் இட்டுக்கட்டக்கூடியவர்கள் என ஏகமனதாக அடையாளம் காணப்பட்ட ஒரு பட்டியல் பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமானது பெரிய பட்டியல் அதில் பிரபலமாக இட்டுக்கட்டக்கூடியவர்கள் பொய்யுரைப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஹப் இப்னு வஹ்பால் காதி முகமது இப்னு சாய்பல் கல்பி முஹமது இப்னு மர்வான சூதி முஹமது இப்னு சயீத் ஷாமி நகை இஷாக் இப்னு நஜியா கயாத் இப்னு இப்ராஹிம் நகை المغيرة بن سعيد الكوفي احمد بن عبد الله الجويباري مأمون بن احمد الحربي محمد بن وكاشا الكرماني محمد بن القاسم الكنكاني محمد بن تميم الفارابي محمد بن زياد اليشكري نوح بن ابي مريم جابر بن يزيد الجوفي